ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சரியான ஆளுங்க, அட்டே அம்மா கேடியெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவோம். 500 கிலோ அடி பொறுக்கிங்களாம் அப்படியே அபக்கு அபக்குன்னு முழுங்கிடுவான் அந்த முரளி, கேடுகட்ட முரளின்னு சொல்லணுங்க. இங்கே அபியும் டாக்டரை பார்த்த பார்வையில் வச்சே கணிச்சிடுறாங்க போல இருக்குது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயில அப்படியே பொண்டாட்டிக்கு மெசேஜை போட்டுறான். மெசேஜ் போட்டோன்னா அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்களா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அபி பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கெஞ்சுறாங்க, இப்போ அவன் எதையும் உளறிட வேண்டாம், மருந்து மாத்திரை கொடுத்துறாதீங்க, உளறுனாங்கன்னா அப்படியே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும், அஞ்சலி வந்து மனசு மாறிடும், அடி கூறுகட்ட குக்கரு அந்த சொல்லாமல் இருந்தால் அவங்க மருந்தை கொடுத்துருப்பாங்க, அவங்க வரையில அவங்க வாயால் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் மேடி, அப்படி இல்லாமல் போயிடும் உயிர், ஒரு குழந்தையோட உயிர். ஆனால் அதை புரிஞ்சுக்காம மருந்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்களா, டாக்டரும் கொடுக்காம விட்டுறாங்க. அது நல்லதாக போச்சு. நான் அபி அப்படின்னு இவங்க கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்கிறாங்களா, அஞ்சலியும் ராகவும் கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தகையோட டக்குன்னு அபி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு அபி மேலே எல்லா பழியும் போட்டுறாங்க. நான் வேணாம் வேணான்னு சொன்னேன், ஆனால் அபி தான் கேட்கல, என்னை கேர் எடுத்து வந்து பார்த்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொன்னோன்னே ரொம்ப thanks அஞ்சலி, ரொம்ப thanks அபி, என் புருஷன், நீ என் புருஷனை காப்பாற்றி கூட்டியாந்துருக்க, பரவாயில்ல, அவர் கூட வேணாம் வேணான்னு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னா அபியை பாராட்ட அப்படியே சரின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை முடிச்சிடுறாங்க. டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வராங்க. பின்னாடியே ராகவும் அபியும் வராங்க. அப்படியே முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்களா, அபி பார்க்குறாங்க, பார்க்குறானே பார்க்குறானே அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் எல்லாத்துக்கும் அசராமல் அடிக்கிறாங்க, எதுக்கும் தயார், நீ எத்தி விட்டினா நான் அதே வேகத்தில் எந்திரிப்பேன் அப்படின்னு, கீழே விழுகிற தப்பு இல்லை, எந்திரிக்கணும், விழுந்தே கிடக்கக்கூடாது, அதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி அபி என்ன பண்ணுறாங்க, முறைக்கிறாங்க. சரி சரி வா வா அப்படிங்கிற மாதிரி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாமியாலும் மருமையனும் அடாடாடாடா அதிக சீன் இவங்க ரெண்டு பேர் தாங்க. பாண்டியன் ஸ்டோரில் ராஜி மீனா மட்டும் ஜோடி சேர்ந்த மாதிரி இதில் இவங்க ரெண்டு பேர் தாங்க அதிகமாக ஜோடியாக இருக்காங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, எப்படிடா அப்படிங்கிற, எனக்கு தெரிஞ்சிச்சு டாக்டர்கிட்ட பேசினா அபி அப்போவே புரிஞ்சிருச்சு, அதனால நான் என் பொண்டாட்டிக்கு அட்ரஸ் அனுப்பி விட்டேன் லொக்கேஷனை அப்படிங்கிறாங்க. நல்ல வேலை அப்படிங்கிறாங்க. இதனால உனக்கு எதுக்கு அவங்கள வர வச்ச? ராகவ் வந்தால் தானே அப்போ முரளி வந்து நம்ம மாமா அவளை விட்டு விலகத்தை நினைக்கிறாரு, சுயநினைவு இல்லை, ஆனால் இவ தான் எப்படியாவது அவளை வளைச்சு போட பார்க்குறா அவனை முரளியை அப்படின்னு அபியை குத்தி குத்தி குலைப்பான்ல. ஓ சூப்பர் சூப்பர் முரளி அப்படிங்கிறாங்க. அந்த ராகவுக்கு தான் அறிவு இல்லையா, என்னங்க இவனை விட இவனை முரளி என்ன அப்படி இருக்கா அப்படின்னு நினைக்க வேணாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நிற்கிறாங்க. அபி வரான், ராகவ் வந்த கையோட வராரு, வந்த கையோட இங்கே பாருங்கள, இருங்க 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 அப்படின்னு ராகவ் சொல்ல வேண்டியதை அப்படியே அபி சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, அவர் கூட விலகித்தான் போகிறான் அந்த முரளி கூட, நீனா தான் பண்ணியிருக்க, ஏன் அவனை நீ காப்பாற்றணும், உனக்கு என்ன அக்கறை, உனக்கு என்ன அது வந்திருக்கு இது வந்திருக்குன்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்களா. அந்த திட்டுறது பூரா சொல்லிட்டு இதைத்தானே நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு அபி சொல்ல, என்ன நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டா உன் மேலே தப்பு இல்லைன்னு ஆயிருமா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல, இங்கே பாருங்க இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் கையங்களமாக பிடிக்கிறதுக்கு தான் போனேன், ஆனால் முடியாமல் போச்சு. என்ன கையங்களமா அப்படிங்கல, நீங்கள் யாருங்க, நான் என்ன தாலி கட்டின பொண்டாட்டியா நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை அக்கா தம்பி பொண்டாட்டி லவ்வுக்கு காதலுக்கு உதவுன தங்கச்சியா நினைக்கிறீங்களா, எதையுமே நினைக்க மாட்டீங்க, உங்ககிட்டயே நான் உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் அது நடந்துருந்துச்சுன்னா நல்லா உங்களுக்கு புட்டு புட்டு வச்சிருந்துருப்பேனே போச்சே அப்படிங்கிறாங்க. அப்புறமா சொல்கிறாங்க, ஒரு கட்டி பிடிச்சாங்கிறத வச்சு நீங்கள் என்னை தப்பாக நினைக்கிறீங்களே, எனக்கு தாங்க முடியலை அப்படிங்கிறாங்க. என்ன தாங்க முடியலை, லெட்ரு எழுதி வச்சுட்டு போயிருக்கடி, அதுதான் என்னால் தாங்க முடியலைங்களே, என்ன லெட்ரு அப்படிங்கிறாங்க. போய் தேடுறாரு, காணோம். ஓ அதையும் நீ அபேஸ் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லல, நான் ஏங்க பண்ணணும், நான் லெட்டரே எழுதலை அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாறாங்க. ஒவ்வொரு தான் என் மேலே இப்படி குற்றச்சாட்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, எனக்கு அருவருப்பாக இருக்குங்க, எனக்கு கேவலமாக இருக்குது, எங்கள் அப்பா அம்மா அக்கா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்களே. எல்லா நாடகம்லாம் தெரியும்டி, நீ எல்லாம் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது நினச்சிட்டியா, இங்கே பாருங்க எனக்கு அவ்வளோ வேதனையாக வருது, நான் ஏங்க லெட்டர் எழுதி வைக்கணும், நான் எதுக்கு, எனக்கு என்ன தேவையா, அவன் ஒரு ஆளுன்னு நான் எழுதி வச்சுட்டு போகிறேன்னா, ஐயோ என் அப்பா அம்மா முக்கியங்க, அவங்கள விட்டுட்டு கல்யாண மண்டபத்தில் அதுவும் விக்னேஷுக்கு என்னங்க குறை, அவனை விட்டுட்டு இவனோட அதுவும் இன்னொரு பொண்டாட்டியோட இருக்கிறவனை நான் கட்டிட்டு போகணும்னு அவசியமே இல்லை, ஆனால் கூடிய சீக்கிரம் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அந்த லெட்ரு அபி எழுதலையா, அப்போ யார் எழுதியிருப்பா, அப்பாடா இந்த மரமண்டைக்கு இப்போவாது கொஞ்சமாவது புத்தி வருதே யோசிக்கிறதுக்கு அப்படின்னு தான் தோணுது. சொல்லிட்டு இங்கிட்டு வெளில வராங்க. அனு பாலோடு நிற்கிறாங்க. பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுது. அக்கா அப்படிங்கல, அஞ்சலி அக்கா தான் பாலை கொடுக்க சொன்னாங்க, வந்ததுனால தான் தெரிஞ்சிச்சு, என்னடி உங்களுக்குள்ள இப்படி ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கா, மகாபாரதம் ராமாயணத்தெல்லாம் தோத்துச்சு போல இருக்கே, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கல, நான் என்னக்கா பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படியே அழுகுறாங்க தோளில் சாஞ்சு. உண்மையிலே கண்ணு கலங்குதுங்க. நமக்கெல்லாம் ஒரு சீனு அழுக சீன் வந்தால் அழுக வந்துடும், சிரிப்பு சீன் வந்தால் சிரிப்பு வந்துருங்க. அப்படியே அழுக வந்துடுது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே தாங்க அந்த திரௌபதி சீதை படுற கஷ்டம் மாதிரி தாங்க சந்தேக தீயில வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க பாவம். எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நீ சொல்ல வேண்டியதானே அப்படிங்கல, எப்படிக்கா அப்பா அம்மாவுக்குலாம் தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்சா அப்போ எல்லாரும் கூட்டு சதி பண்ணியிருக்காங்களான்னு நினைப்பாரு, அதனால தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்டி நீ சொல்லுடி, ஏதாவது பண்ணணும்டி அப்படிங்கிறாங்க அனு. நான் என்னக்கா பண்ணுறது, எதை சொல்லிக்கா நிரூபிக்கிறது, அப்போ அந்த லெட்டர் எழுதுனா கூட அந்த முரளியை தாண்டி இருக்கும். ஆமாக்கா நீ அவனை சீக்கிரம் வாட்ச் பண்ணு, இல்லைன்னா உன் வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிறாங்க. பாவம் அஞ்சலி அக்கா வாழ்க்கையும் போயிடும், அவன் உன் மேலே வெறியில் இருக்கான்னு தெரியுது அப்படிங்கிறாங்க. அவன் சுயநலம்லாம் இல்லடி, அவன் நல்லா தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்போ லெட்டர்லாம் பிரிச்சிருக்கான் பாரு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கான், நீ அவனை நம்பாத நம்பாத நானும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிக்கா நான் பிளான் போட்டு எப்படியாவது பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வழியில் போயிட்டுருக்காங்க. அப்படியே போயில பார்த்தா இவனோட ஃப்ரெண்டு மாப்பிள்ளையா நினச்சான் பார்த்தீங்களா, அவனை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு முரளியோட ஃப்ரெண்டு தானே நில்லுங்க அப்படின்னு சொல்லி துரத்தி பிடிச்சிடுறாங்க. அவரும் நிப்பாட்டிடுறாரு. உங்களால் என் வாழ்க்கையே இன்னைக்கு கேள்விக்குறியாக நிற்கிது, அவர் தான் நடித்தான், முரளியோட புருஷனா எங்களுக்கு தெரியாத அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்தப்போ அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லுங்கள் ப்ளீஸ்ன்னு சொல்லி அப்படி கெஞ்சுறாங்க. என் வாழ்க்கை போச்சுங்க, என் புருஷன் என்ன தினம் தினம் நான் முரளிமா அவங்க அக்கா வீட்டுக்காரரை வச்சுக்கிட்டு நான் ஆடுறேன்னு நினைக்கிறாரு, என் வாழ்க்கையை நீங்கள் தான் காப்பாற்றணும் ப்ளீஸ், உங்க கூட பிறந்த அண்ணனா நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்படியா சிஸ்டர், எனக்கு தெரியாது சிஸ்டர், சும்மா அவர் நடிக்க சொன்னான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன், நாளைக்கு வர்றீங்க, என் வீட்டுக்காரர் கூட்டியாந்து அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போவே கையோட கூட்டி போயிருக்கணும், இல்லைன்னா ஃபோனை பண்ணி பேச சொல்லியிருக்கலாம், மக்கு மரமண்டைங்க நாளைக்கு வான்னு சொல்லியிருந்துங்களா, சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவனே ஒரு கேடி கில்லாடி, அன்னைக்கே இந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு இப்போ யோசிக்கிறவனுக்கு அன்னைக்கு யோசிக்க தெரியாதா? அபி வாழ்க்கையை கெடுக்கணும்னு தானே அவன் பிளான் கேட்டேன், அதுக்கு ஒத்துக்கிட்டு தானே மாப்பிள்ளைய நடித்தேன், அப்படிப்பட்டவன் எப்படி உண்மையை சொல்லுவான்? வண்டியில் வரேன் வந்து நிற்கிறான். இவங்களும் அபி என்ன பண்ணுறாங்க, ராகவ் இங்கே பாருங்க உங்களுக்கு உண்மையெல்லாம் சொல்ல போகிறேன் வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கே கூப்பிட்றேன், வாங்க ஒருத்தனை பார்க்க போகிறோம், அவனை பார்த்து அவன் எல்லாம் உண்மையை சொல்லுவான், முரளி கேடு கட்டவன் எப்படிப்பட்டவங்கிற சொல்லுவான் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க.
கூட்டிகிட்டு போயில கரெக்டாக போய் நின்றுட்டு இருக்காங்க. வருவான் வருவான்னு சொல்லிட்டு பார்த்தா முரளியும் ஆளுக்கு தெரியும், அவங்க ரெண்டு பேரும் பேசிடுவாங்களே, சும்மா விடுவாங்களா என்ன? போயிட்டு அதெல்லாம் இல்லை அப்படின்னு எதுவுமே சொல்லவும் முடியாது, நீ போகவே போகாத, நீ அப்படியே அவன் ஏமாந்துட்டு வரட்டும் அப்படிங்கிறாங்களா முரளி. அதனால இவன் என்ன பண்ணுறான், போமா வேணாமா அப்படின்னு யோசனை பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக என்ன பண்ணுறான், முரளி தான் அந்த பக்கத்து வந்துட்டு இருக்கான். அவன் வரவே இல்லை. ஃப்ரெண்டு பார்த்தோன்னே என்ன அபி என்ன ராகவ் இங்கிட்டு நிற்கிறீங்க அப்படிங்கல. ராகவ் முறைச்சு பார்க்கல, என்ன என்னமோ உண்மையை உர வைக்க போறேன்னு சொன்னேன், இவன் வந்து நிற்கிறாங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் என்ன நான் அந்த பக்கத்து சும்மா வந்தேன், வாங்களேன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதோ பேசிட்டு முரளி அங்கேருந்து போயிடுறான். என்னடா என்ன நீ ஏமாறணும்டா அடி அபி, நீ என்னைக்கு இருந்தாலும் என் வலையில தாண்டி விழுவ, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணான். டேய் மச்சான் நீ வந்துடாத போயிரு அப்படின்னு. நான் ஏன் வர்றேன், நான் வரவே இல்லை அப்படின்றாங்க. இங்கே ராகவ பார்த்து செம்மையாக திட்டுறாங்க அபியை போட்டுட்டு. போதுமா என்னென்னமோ சொன்னேன், அவன் வந்து நிற்கிறான், என்ன அவனை பக்கத்து என்னை கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு கண்ணா அப்படின்னு கத்த, சே என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு மறுபடியும் பிளான் போடுவான். எப்படி இருந்தாலும் அவனை நான் பார்க்காம விட மாட்டேன், டேய் இருடா முரளி உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இந்த பதிவு எப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.